மட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே பரிப்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, உன்னை உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே வரிப்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, உன்னை உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
தேர கைதையில பிறந்தவரே ஐயப்பா தெய்வம் ஐயா ஐயப்பா, கதமர ஜோதியன ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
மலை தண்ணியிலே ஒய்யாரமாய் இருந்தவரே பச்சை வடிவழகா ஐயப்பா, பரதேசியாய் நாங்க வரோம் ஐயப்பா.
பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை நாங்க பார்க்க போறோம் ஐயப்பா.
நல்ல பொட்டு வடிவழகாய் இருப்பவரே வன்புலி வாகனரே ஐயப்பா, உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, பட்டா நல்ல பொட்டு வச்சு ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
எத்தனையோ மலை இருக்க சபரிமலை ஆண்டவரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, பட்டா நல்லா பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவர், வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து சபரிமலை ஆண்டவரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
இருவன் ஒரு புறமும் இருபுறமும் இருமுடியா, என் நாட்டு சீமையிலே மணிகண்டனுக்கு இருமுடியா.
பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
நல்ல பொட்டு வச்சு இருப்பவரே வழிபுலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வடிவழகாய் பட்டா நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே,
வட்டநல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
எம்மாங்கு பாறையிலே தேக்கு மர சோலையிலே அன்பான குரல் கொடுத்த சபரி ஆண்டவரே, அடிபணிந்து நின்றோம் ஐயா சபரிமலை ஆண்டவரே.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறேன் ஐயப்பா.
எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து சபரிமலை ஆண்டவரே ஐயப்பா, உன்னை காத்தருள வேண்டும் ஐயா ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே,
வடிவழகாய் இருப்பவர் வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை காண போறோம் ஐயப்பா.
உன்னை பார்க்க போறேன் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே வழிபுலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு ஐயப்பா.
வச்சு வடிவழகாய் இருப்பவர் வட்டங்கல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவர் வன்புலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
ஏ வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே வழிபுலி வாகனரே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
பட்டங்கல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவர் பட்டங்கல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவர் வன்புலி வாகனர் ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா.